எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் முருகனுக்கே. அதாவதுங்க, இன்னைக்கு எங்க எங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே நடந்த விஷயமும் பப்ளிக்கில் நடந்த விஷயம் ரெண்டு விஷயத்தை வச்சு வீடியோவாக போடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், நீங்கள் அதை புரிஞ்சுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் இதை போடுறேன். ஏன்னா நிறைய மக்கள் வந்து இன்னும் போய் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. அதை அதை தெளிவுபடுத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் இந்த வீடியோ போடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எங்கள் ஃபேமிலியில் எனக்கு அக்கா முறை ஒன்று, பெரியப்பா வீட்டில் அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் ஒன்று இறந்து போச்சு, பெண் குழந்தை மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது. நல்ல வசதி. அவர் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அது போக தனியாக கொஞ்சம் சில வேலைகள்லாம் பார்த்து அவர் கொஞ்சம் சம்பாதிப்பார். கடின உழைப்பு, நல்ல உழைப்பு. அவங்களும் அந்த அக்காவும் நல்லா உழைப்பு, நல்லா இதெல்லாம். அப்போ அந்த பிள்ளைங்க வந்து அந்த பொண்ணு வந்து சுமாராக படிக்கும், பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பொண்ணுக்கு கல்யாணம்னு பார்க்குறாங்க. கல்யாணம்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையே அமையலை. மாப்பிள்ளையே அமையலைன்னொன்னே அந்த சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த புக்கில் போடுறாங்க. ஒரு புக்கில் போட்ட உடனே இந்த அவங்கவுங்க இனத்துக்குன்னு ஒரு புக்கு இருக்கும் இல்லைங்களா, அந்த புக்கில் போடுறாங்க. புக்கில் போட்ட உடனே ஒருத்தவங்க வந்து தேடிட்டு வராங்க. தேடிட்டு வந்து பொண்ணு வந்து நான் பார்க்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி அவங்க காட்டியிருக்க கூடாது. ஆனால் வந்து அவங்க வந்து பரவாயில்ல, அப்போ தான் அவங்க வெளியே போயிட்டு எங்கேயோ கோயில் போயிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க கடையில் இருக்கிறப்ப அவங்க கடைக்கு தேடி அட்ரஸ் தெரியாமல் கடைக்கு தேடி வந்திருக்காங்க. வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து வேற ஆள் கூட வந்தாங்க. அந்த அம்மா ரொம்ப சுமாராக இருந்திருக்கிறாங்க. பட் அதெல்லாம் அவங்க பண்ணலை. சரி பொண்ணுன்னா கேட்க தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்து பேசி இந்த மாதிரி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ அவங்க வந்து அந்த அக்கா என்ன கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்டிருக்காங்க. என்ன எதிர்பார்க்குறீங்கிறதுக்கு நாங்கள் எங்களுக்கு ஒன்றுமே வேண்டாம், எனக்கு பொண்ணு கொடுத்தா போதும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க வந்து தனியார் கம்பெனியில் இருந்தாலும் நல்ல ஒரே ஒரு பெண் குழந்தை, ஒரு சொந்த வீடு, நல்ல பெரிய பங்களா மாதிரி ஒரு சொந்த வீடு, கார் எல்லாமே இருக்குது, ஓரளவுக்கு வசதி. எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. அவங்க வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க எல்லாம் கேட்ட உடனே அவங்க வீட்டில் அவங்க சொந்த பந்தம் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாருக்கிட்டையுமே சொல்லி எல்லாருமே பார்த்து இந்த குழந்தைக்கு பொண்ணு கல்யாணம் முடிப்போம்னு சொல்லிட்டு எல்லாம் பேசி எல்லாம் செஞ்ச உடனே சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த மாப்பிள்ளையோடைய ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. அனுப்பி மாப்பிள்ளையோட அட்ரஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே மாப்பிள்ளையோட வீட்டுக்கு பார்க்க போகிறப்ப நானும் கூட போயிருந்தேன், அக்கா கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. கூட்டிகிட்டு போகிறப்ப பையன் வந்து அமைதியாக சாதாரணமாக ஒல்லியான பையன், கொஞ்சம் புது நிறமான பையன், சாஃப்ட்வேரில் இருக்கிறாப்புல, சாஃப்ட்வேர் டெவலப்பராக இருக்கிறாரு. ஓகே, அவர் ஒரு ரூமில் ஏசி போட்டுறாரு, மற்றபடி எந்த பொருளும் இல்லை. அவர் தனியாக இருக்கார். சரி, அப்போ நாங்கள் சொன்னோம் ஓகே தான், அவங்களும் எதுவும் எதிர்பார்க்கல, நீனு ஒரு பொண்ணு வச்சுருக்க, நீ நாளைக்கு வீடு வாசல் எதுவும் வாங்கி கொடுத்தீங்கன்னா யாருக்கு கொடுக்க போகிற, உன் வீடு சொத்து, உன் நீ வச்சிருக்க நகை தொகை எல்லாமே யாருக்கு, அந்த பொண்ணுக்கு தானே போகும். ஆனால் அந்த பையன் வந்து இல்லாத வீட்டு பையன், இல்லாத வீட்டு பையனா இந்த பையன் ஏர்ன் பண்ணுறான், மற்றவங்களாம் ஏர்ன் பண்ணுறாங்க, கொடுக்கல.
இது இப்படி தான் ஓடிட்டு இருக்கு அவங்க குடும்பம். அவங்க அப்பா எங்கேயோ ஒரு இடத்துல வேலை பார்க்குறாரு, அவர் ஒரு இடத்துல இருக்கிறார். நம்ம விசாரிச்ச வரைக்கும் இங்கே வேலை பார்க்குறாரு, அங்கே வேலை பார்க்குறாருன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கடைசியில் எல்லாமே பேசி ஈசி கொண்டு எல்லாம் வந்து அவங்க ஊருக்கு வந்து கடைசியில் பார்த்தா அவங்களும் அந்த ஊர் தான். அந்த ஊரில் கொஞ்சம் ஒரு ரெண்டு நாலு கிலோ ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி அந்த மாப்பிள்ளையோட வீடு. அவங்களுக்கு அங்கே போய் வீடு பார்க்குறாங்க, திருப்தி இல்லை. சரி ஓகே, அவங்களுக்கு முடிஞ்சதை அவங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நாங்களாம் பேசி ஓகே சொல்லிட்டோம். எல்லாருமே நாங்கள் சொல்லிட்டோம். அப்போ நாங்களாம் போயிருக்கோம் அங்கே அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து நம்ம நாங்களாம் போயிருக்கோம். பொண்ணு பார்க்க வராங்க. அப்படியே பொண்ணு பார்த்து, ஏன்னா எல்லாருக்கும் ஓகே, ஜாதகம்லாம் பார்த்தாச்சு, இந்த பொண்ணை முடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து எல்லாம் பேசி முடிச்சுட்டு போனோம். ஒரு கோயிலில் வச்சு, மாரியம்மன் கோயிலில் வச்சு பொண்ணு பார்க்குறாங்க. பொண்ணு பார்க்குறப்ப மாப்பிள்ளை நாங்கள் அங்கே பார்த்ததை விட வித்தியாசமாக இருந்தார். சரி ஒரு வேளை ட்ராவலிங்கில் இருக்கும். அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளையே பிடிக்கவே இல்லை. அப்போ நாங்களாம் சொன்னோம், இல்லை இல்லைம்மா, நம்ம வீட்டுக்கு மருமகன் வந்துட்டா கல்யாணம் முடிச்சு அதெல்லாம் கல்யாண கலை வந்துடும், நல்லா இருப்பார், அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாத, அதெல்லாம் நல்ல பையனா நல்ல பையன்தான் நமக்கு வேணும், கருப்பு சிவப்பில் என்ன வேணும்னு சொல்லி நாங்கள் கல்யாணம் முடிச்சு எல்லாம் ஒத்துக்கிட்டோம். எல்லாம் ஒத்துட்டு எல்லாருமே ஓகே, எல்லா திங்ஸ் எல்லாமே ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு ஈவினிங்கில் வந்து பூ வச்சுடுவோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். எல்லாம் பேசி ரெடி பண்ணி பார்த்துட்ருக்கோம். காலையில் போயிட்டு வந்து வந்தவங்களுக்கெல்லாம் அவங்க சாப்பாடு ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி எல்லாமே கொடுத்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஃபோன் வருது மாப்பிள்ளை வீட்டிலேருந்து. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எத்தனை பவுன் நகை போடுவீங்க, நீங்கள் எத்தனை பவுன் நகை போடுவீங்கன்னு தெரிஞ்சாதான் நாங்கள் பொண்ணு எடுப்போம், இல்லைன்னா எங்களுக்கு பொண்ணு வேணாம். நல்லா கேளுங்க. அதுக்கு உடனே பொண்ணோட அம்மா சொல்கிறாங்க, முதல்ல என்னன்னாலும் போடுங்க, உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் போடுறீங்க, எனக்கு பொண்ணு தானே ஓகேன்னு சொன்னீங்க. இல்லை ஊரில் இருக்கவங்கெல்லாம் சுற்றி இருக்கவங்கெல்லாம் கேட்குறாங்க. ஆக்சுவலி அந்த பொண்ணு ரொம்ப நல்ல வசதிங்க, ரொம்ப அழகான பொண்ணு, படித்த பொண்ணு, டிகிரி முடித்த பொண்ணு, எதுலேயுமே கம்மி கிடையாது, ரொம்ப வசதியான வீட்டு பொண்ணு. பொண்ணை பார்த்தா ஜோதிகா மாதிரி இருக்குங்க, அழகாக இருக்குங்க, எல்லாமே ஓகே. அவங்க அம்மாவும் நல்லா இருப்பாங்க, அப்பா எல்லாருமே நல்லா இருப்பாங்க, நல்ல ஃபேமிலி, பெரிய ஃபேமிலி, நல்ல ஃபேமிலி. உடனே பொண்ணு என்ன சொன்னாங்க, எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம். அதே மாதிரி மாப்பிள்ளை என்ன சொன்னாங்க, எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணாம். ரெண்டு பேருமே பொண்ணோட அம்மாவும் இவங்களும் வந்து வேணாம், பொண்ணும் வேணாம். நாங்கள் உடனே கூட இருந்தவங்களாம் நாங்கள்லாம் பேசிட்டு வந்திருக்கோம், நீங்கள் எப்படி வேணான்னு சொல்லுவீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. பேசுனா என்ன தெரியுங்களா பேசுகிறாங்க, கல்யாண செலவெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும், பொண்ணுக்கு எத்தனை பவுன், முப்பது பவுன் நகை போடுவோம் அப்படின்னா சரி ஓகே. அப்புறம் கல்யாண செலவெல்லாம் நீங்கள் தான் பார்க்கணும், நாங்கள் பார்க்க மாட்டோம், எங்கள்கிட்ட வசதி கிடையாது. அப்போ வசதி இல்லை, கல்யாண செலவு பார்க்க முடியாதுங்கிறாங்க, எதுக்குங்க பொண்ணு பார்க்க வராங்க? அன்னைக்கு நம்ம சொ நம்மக்கிட்ட அவங்க பொண்ணு வீட்டில் சொன்னது என்ன, ஊர்லேருந்து வந்தவங்கலாம் சொல்கிறாங்க தீர விசாரிக்க வேண்டாமா. உடனே அதில் ரெண்டு பேர் ஈகோ, இந்த மாதிரி நாங்கள்லாம் வந்துட்டோம், நாங்கள்லாம் பேசிட்டோம், நீ என்ன பண்ணுற, நான் சொல்கிற இடத்துக்கு இந்த பையனுக்கு தான் கொடுக்கணும்னு. பொண்ணோடைய அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் இஷ்டம் இல்லை. ஆனால் அந்த பொண்ணோடைய அப்பாவை ஏற்றி விட்டுட்டாங்க. ஏய் நீ ஆம்பளைடா, நீ தாண்டா கொடுக்கணும், நீ அவ என்னடா பேசுறது, நீ பேசுட அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட்டாங்க. ஒரே சண்டை நடக்குது. நான் அப்படி தான் கொடுப்பேன், நான் அந்த பையனுக்கு தான் கொடுப்பேன். அந்த பையன் அப்படி ஒன்றும் சம்பாத்தியமும் இல்லை. அப்போ வந்து வெறும் முப்பதாயிரம் ரூபாய் சேலரி, இல்லாத வீட்டு பையன், வீடு வாசல் எதுவுமே கிடையாது. ஆனால் நல்லா சம்பாதிக்கிறான். இதெல்லாம் நடக்குது. சரி, அப்போ நாங்களாம் என்ன பண்ணோம், சமாதானப்படுத்தி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேசி எல்லாமே ஓகேன்னு சொல்லி, இல்லை இல்லை நீங்கள் ஒரு பங்காவது மூணுல ஒரு பங்காவது கொடுங்க, அது எப்படின்னு சொல்லிட்டு, இவங்க நம்ம ஒரு பொண்ணு தானே நம்ம கல்யாணத்தை பார்த்துக்குவோம்னு சொல்லிட்டு இவங்களாம் அவங்க அப்பா அவங்க வீட்டுக்கார் பேசுகிறப்ப அவங்களால பொண்ணோட அம்மாவால் பேச முடியல. எல்லாம் பேசி எல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பத்திரிக்கை அடித்த உடனே வருது, எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன பேச்சு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் வந்து விளம்பரம் இந்த மாதிரி என்னோடய ஃபோட்டோஸு ஃபேஸ்புக்லலாம் பார்த்துட்டு கேட்குறப்ப, ஆமாம் நான் சினிமாவில் தான் நடிப்பேன், நான் சினிமா தான் எனக்கு மூச்சு அப்படின்னு சொல்லிட்டாப்புல. உடனே அப்போ என்ன பண்ணுறாங்க, நாங்கள்லாம் சினிமாவில் நடிக்கிற மாதிரி இருந்தால் நமக்கு பொண்ணு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நிப்பாட்டுறாங்க. பத்திரிக்கைலாம் அடித்தாச்சு. பத்திரிக்கை வைக்க அவங்க அப்பா அம்மா சென்னை போயிருக்கிறாங்க. அவங்க தஞ்சாவூர்லேருந்து சென்னைக்கு போயிட்டாங்க. ஆனால் என்ன நடக்குதுன்னா, இங்கே இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது. அப்போ இந்த மாதிரி பொண்ணோட அம்மா எல்லாருமே யோசிக்கிறாங்க, எப்படி இந்த மாதிரி இப்பயே வந்து சினிமா அது இதுன்னு சொல்கிறாப்புல, இது நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்க அப்பா அம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட பேசுகிறப்ப, அவன் ஏதோ லூசுத்தனமாக பேசுகிறான், இவனை யார் கூப்பிட போறா சினிமாவுக்கு, இவன்லாம் எதுலையும் சைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அதை இதை பேசி, அதெல்லாம் நீங்கள் புத்திமதி சொல்லுங்க, அவன் அதெல்லாம் போக மாட்டான்னு சொல்லி கல்யாணத்தை முடிச்சு வச்சாங்க. நாங்களும் எல்லாருமே யோசித்தோம், வேண்டான்னு சொன்னதை நிப்பாட்டுற அளவுக்கு வந்து அந்த பையனுக்கு அந்த பையனுக்கு ஏழு பவுன் நகை போட்டு, இந்த பொண்ணுக்கு ஒரு மோதிரம் கூட போடலைங்க, ஏழு பவுன் நகை போட்டு எல்லாம் கல்யாணம் முடிச்சோங்க. கல்யாணம் முடிச்சு அந்த பொண்ணு ஒரு நாள் கூட நிம்மதியா இல்லைங்க. டார்ச்சர், ஃபுட்டு சாப்பிட்றதுல டார்ச்சர், எல்லாத்துலேயும் டார்ச்சர். அந்த பொண்ணு நல்லாவே இல்லை. கரெக்டாக ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல என்ன ஆயிடுச்சு, அந்த பொண்ணு வந்து ரொம்ப டார்ச்சர், சாப்பிட விடுறதில்ல, சாப்பிட்டா குண்டாயிடுவா மாமியார், இதை கொண்டு வா அதை கொண்டு வா, இதை ஏன் கொண்டு வரல அதை ஏன் கொண்டு வரல, இது வாங்கிட்டு வரணும் அது வாங்கிட்டு வரணும், முதல்ல இதெல்லாம் வேணாம் எங்களுக்கு இது கொடுத்தா போதும்னு வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் எங்களுக்கு இதெல்லாம் வேணாம் அதெல்லாம் வேணும், நீ ஒரு பொண்ணு தானே உங்கள் வீட்டிலேருந்து எல்லாமே கொண்டு வரணும், என் பையன் செலவழிக்க கூடாது, இப்படியே பேசி பேசி கடைசியில் ஒரு காலகட்டத்தில் இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் பிரச்சனையாகி அம்மா வீட்டுக்கு வந்துருச்சு. அப்புறம் ஒரு ஒம்பது மாதம் இருந்தது. அப்புறம் காலேஜில் போய் சென்னையிலேயே என்ன பண்ணாங்க, படூரில் இன்ஜினியர் காலேஜில் சேர்த்து விட்டுருந்தாங்க. அங்கே படிச்சுக்கிட்டு இருந்துச்சு அந்த பொண்ணு. திருப்பி என்ன பண்ணாப்புல, அந்த பிள்ளை படிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னொன்னே எங்கே அந்த படிக்க ஆரம்பிச்சு நம்ம கொடுக்க மாட்டாங்களோன்ட்டு திருப்பி அவங்க ஃபேஸ்புக் மூலயமா பேசி அவங்க அம்மாட்ட பேசி, அதாவது உங்கள் வீட்டு ஆளுகளும் சேர விட மாட்டேங்கிறாங்க, எங்கள் வீட்டு ஆளுகளும் சேர விட மாட்டேங்கிறாங்க, நான் சேர்றோம், நான் என் பொண்டாட்டி வேணும் எனக்கு, நான் குடும்பம் நடத்தணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த பொண்ணு எப்படியாவது வாழ்ந்தா போதும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் அனுப்பி விட்டுட்டாங்க. பஞ்சாயத்து பஞ்சாயத்து எதுவுமே வைக்கல, அனுப்பி விட்டாங்க. இந்த பையன் கூட்டிகிட்டு போயிங்க கரெக்டாக அந்த பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கா. ஒன் மந்த்து தாங்க அந்த பொண்ணு கன்சீவ் ஆயிடுச்சுங்க. கன்சீவ் ஆகணும்னு சொல்லி கன்சீவ் ஆக்கி அந்த பிள்ளைய கொண்டு வந்து கன்சீவ் ஆகிட்டா இனிமேல் உங்கள் வீட்டில் தான் பார்க்கணுன்னு அவங்க அம்மா வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு இவன் என்ன பண்ணிட்டான், நேராக போய் கோர்ட்டில் போய் டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டான். எப்போ அப்ளை பண்ணுறான் டிவோர்ஸு? ஒரு ரெண்டு மாதம் கன்ஃபார்ம் ஆகி மூணு மாதம் நாலு மாதம் அதுக்குள்ளே இந்த ப்ராசஸ் நடக்குது. இது அதுன்னு கேட்டு இந்த குழந்தைக்கு நாலு மாதம் முடியுது, அந்த பேப்பர்ஸ் வருது, கோர்ட்லேருந்து வருது. அவங்ககிட்ட எல்லாம் அழுதுகிட்டு எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க. சரி, ஏதோ குழந்தை உண்டான நேரம் இந்த மாதிரி இருக்கும், வேணாம், பொறுமையாக இருங்க, எதுவும் பேசாதீங்க. யாராவது கேட்க போனால் அவங்க அம்மா போய் கேட்க போனால் அவங்க அம்மாவை அசிங்க அசிங்கமாக பேசுறது. அதே மாதிரி ஒன்றுமே இல்லாத வீட்டிலேருந்து வந்த பையன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒன்றுமே கிடையாது. அந்த பையனுக்கு கல்யாணத்துக்கு அந்த ஜட்டியிலேருந்து பனியன்லேருந்து ட்ரெஸ் முதற்கொண்டு அந்த பொண்ணோட அம்மா எடுத்து கொடுத்தாங்க. என் பையன் மாதிரி, என் மருமகன் என் பையன் மாதிரி, அவர் செலவு பண்ண வேணாம், நாம செலவு பண்ணுவோம். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா நீங்க ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த விஷயத்த சொல்றேன். எங்க வீ எங்க குடும்பத்துல நடந்த விஷயம் அது, நீங்க புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி சொல்றேன். இது என்ன பண்ணாங்க, அந்த அந்த பொண்ணை வந்து அஞ்சு மாசத்துல அனுப்பிட்டு அடுத்து அந்த பொண்ணு குழந்தை பிறக்கிற வரைக்கும் கஷ்டப்பட்டுச்சு. குழந்தை பிறந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு பதி பன் பதினொன்று பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. கோர்ட்லேயே என்ன பண்ணிட்டாங்க, நல்லா கேட்டாரு ஜட்ஜு, நீ எங்கேருந்து வரப்பா நீனு? தென் மாவட்டத்துலேருந்து வர. தென் மாவட்டத்துலேருந்து வர்றவங்க தான்ப்பா ரொம்ப ஆடுறீங்க, சாஃப்ட்வேரில் இருக்கேன். இங்கே இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி ஆடுறதில்ல. சென்னையில் இருக்கிற மக்கள் எல்லாருமே ஒழுக்கமாக நல்லவங்களா இருக்காங்க. இந்த தென் மாவட்டங்கள்லேருந்து இங்கிட்டேருந்து சென்னைக்கு போகிறாங்க பாருங்க, அவங்க தான் ரொம்ப ஆடுறாங்க. அதுவும் சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிறவங்க ரொம்ப பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், எங்கள் வீட்டில் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன். நான் சாப்பாடு தலையெல்லாம் அந்த பையன் பொடுகு அந்த மாதிரி வச்சு வந்தான் பையன். அந்த பையன் அந்த பையனை ராஜா மாதிரி ஆக்கி நல்லா அப்படி கொண்டு வந்தாங்க. அவன் சினிமாவில் நடிக்க போகிறேன், வீடை விற்று கொடுங்க, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு சொல்லி டார்ச்சர் பண்ணி கடைசி வரைக்கும் சேரவே இல்லை. கோர்ட்லேயே சொல்லிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க, ஒத்து வரலன்னா நீங்கள் பேசி முடிச்சிருங்க, செட்டில்மெண்ட் பண்ணிடுங்க, நீனும் அதிகமாக கேட்காதம்மா அவங்களும் கேட்காதம்மான்னு சொல்கிறாங்க. செட்டில்மெண்ட்டுன்னு பேசினோன்னா உளுந்தடிச்சு ஓடினவன் தான். அந்த பையனுக்கும் குழந்தையும் இருக்குது. ஒரு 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 காசு ஒரு ரூபா காசு செலவு பண்ணல, ஒன்றுமே செய்யலை. அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன இப்போ அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு வயசு. அதாவது வேணான்னு சொல்லி நாங்கள் அவங்க அப்பா அம்மாவும் பொண்ணும் சொன்ன நேரம் நிப்பாட்டி இருந்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை இல்லைங்களா? பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடணும், யாருக்கு நம்ம பொண்ணு கொடுக்குறோம் யாருக்கு பொண்ணு கொடுக்கலங்கிற ஒரு விவஸ்தை வேணும். அதை விட்டுட்டு கண்டவனுக்கெல்லாம் பொண்ணு கொடுத்து இன்னைக்கு பொம்பளை பிள்ளைகளை வச்சுட்டு எத்தனை பேர் சீரழிகிறாங்க தெரியுங்களா? என்னோட அனுபவத்தில், நான் பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேங்க நான். இதை விட என்னடான்னா இன்னொரு பையனுக்கு அந்த பொண்ணை கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் கழிச்சு அந்த பொண்ணை கொடுக்குறாங்க. அந்த பையன் பார்த்தீங்கன்னா ஆண்மை இல்லாத பையன். அந்த பையனுக்கு ட்ரக்ஸ் அடிக்ட்டு. இந்த பையன் என்ன பண்ணியிருக்கிறான், வேணாம் வேணான்னு வீட்டில் சொல்லியிருக்கான். ஆனால் இந்த வீடு ரொம்ப வசதியான வீடு.
நல்ல வசதி வாய்ப்பு கூட்டு குடும்பம். சரி பரவாயில்ல, நம்ம பிள்ளை எங்கேயாவது போயிருக்கட்டும், அவருக்கு ஒரு குழந்தை இருக்குது, இந்த பிள்ளைக்கு ஒரு பையன் இருக்குது, சரி ஓகே பொழைக்கட்டும்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. கடைசியில் அங்கே போய் பார்த்தா அந்த பையன் ட்ரக் அடிக்ட்டு, அந்த பையனுக்கு ஆன்ம கோளாறு. கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, இந்த புள்ள தலையில் இந்த பொண்ணு அதை சொல்ல போக இந்த புள்ள தலையில் முத்திரை குத்தி இந்த பொண்ணு கடைசியில் அங்கேயும் வாழ முடியல, ஆண்மையே இல்லை, வாழ்ந்து என்ன பண்ண முடியும்? நல்லா கேட்டுக்கோங்க, எங்கே பொண்ணு கொடுக்குறோம் எங்கே பொண்ணு கொடுக்கலங்கிற காரணத்துக்கு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி செஞ்சு அந்த புள்ள வாழ் அந்த பொண்ணோட ஒரே பொண்ணு, அந்த பொண்ணோட வாழ்க்கை, பையன் இறந்து போயிட்டான், ஒரு பொண்ணு தான், அந்த பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியாக போச்சு. நல்ல பிள்ளை, இப்போ வரைக்கும் ஒரு லவ் பே லவ் பண்ணோம், யார் கூடயும் பேசணும் போகணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த நல்ல பிள்ளைகளை வச்சு வாழ்கிறதுக்கு துப்பு இல்லை. நல்ல நிறைய பசங்களுக்கு பொண்ணு கிடைக்கல, ஆனால் நல்ல பொண்ணுங்களை கல்யாணம் முடிக்கிறதுக்கு நல்ல மாப்பிள்ளை வர மாட்டேங்கிறாங்க. இது வாழ்க்கையே போச்சு இல்லைங்க, வாழ்க்கையே போச்சு. இந்த மாதிரி ஏமாந்துட்டோம். அப்போ ஐயோ பாவம், நம்ம பார்த்துக்கலாம், நம்ம மருமகன், நம்ம பையன் தானே, நம்ம வீட்டுக்கு வர்றவன் தானே, நம்ம குழந்தை மாதிரி நினைக்காதீங்க. தப்பு கணக்கு போடாதீங்க மக்களே, தப்பு கணக்கு போடாதீங்க. ஒண்ணுமே இல்லைனாலும் ரொம்ப இருக்கிறவங்க கூட அப்படி நடந்துக்க மாட்டேங்கிறாங்க. வாழ்ந்துகிட்ட குடும்பத்துல கூட நடக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் கொஞ்சம் வயசு பசங்க லவ் பண்ணிட்டு போனாங்க, கட்டின துணியோட கூட்டு போய் அழகா குடும்பம் நடத்துறான் அந்த பையன். இந்த பிள்ளைக்கு ஜட்டியிலேருந்து பாடியிலேருந்து அவங்க அம்மா வீட்டிலேருந்து போகும், மாசம் மாசம் பலசரக்கு ஜாமான் போகும் வாழ்ந்த வரைக்கும். அந்த மாதிரிலாம். அதனால பார்த்து கொடுங்க. அதுவும் முக்கியமா இந்த சாஃப்ட்வேர்ல இருக்கவங்களாம் ரொம்ப விசாரிச்சு கொடுங்க. அதை விட என்னன்னா ரொம்ப விசாரிச்சு கொடுங்க. உள்ளே போய் பார்த்தா அவங்க அம்மா அதிகாரம், அவங்க அப்பா வந்து வேலை பார்க்குற இடத்துல செட்டில் ஆயிட்டாரு. அங்கே ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு இருக்கிறார், ஒரு பொம்பளைய வச்சுக்கிட்டு இருக்கிறார். ஏன்னா இந்த அம்மா கூட இருக்க முடியாது. இந்த அம்மா போய் பொம்பளை பிள்ளைங்க வீட்டில் போய் இருந்துக்கிட்டு பொம்பளை புள்ள வீட்டுக்கு வர்ற சம்மந்தக்காரவங்களெல்லாம் விரட்டி அடிச்சுட்டு இந்த அம்மா போய் ராணி மாதிரி இங்கே உட்காந்துருக்குது. அதே மாதிரி இந்த பொண்ணு கொடுத்தவங்க யாரும் உங்க வீட்டுக்கு வரக்கூடாது, ஆனால் எல்லாமே கொண்டு போகணும். எப்படி பாருங்க, கேட்டால் ஆமாம் நாங்கள் அப்படிதான், நாங்கள் அப்படிதான் பண்ணுவோம், நீ இப்படிதான் இருக்கணும், நான் உட்காருனா உட்காரணும், எந்திரினா எந்திரிக்கணும்னு. எத்தனை பொண்ணு நகை போட்டாங்க தெரியுங்களா அந்த பொண்ணுக்கு? அறுபது பொண்ணு நகை போட்டாங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏழு லட்சம் ரூபா கல்யாண செலவு. முதல் நாள் நாலு வருஷத்துக்கு முன்னாடினா எவ்வளோ பாருங்க. கடா விருந்து அப்படி ஜே ஜே நடந்தது அந்த பொண்ணு. அந்த பொண்ணுடைய வாழ்க்கையே அன்னைக்கு போச்சு. பையனை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கு. ஏன் இந்த விஷயத்த நான் சொல்றேன்னா, ஜாய் கிறிஸ்டில்லா மாதம்பட்டி ரங்கராஜன் பிரச்சனையை பத்தி இவ்வளோலாம் பார்த்து இல்லாத வீடுன்னு பார்த்து நாங்கள் பொண்ணு கொடுத்து இல்லாத வீடுன்னு பார்க்கலாம். சரி பையன் நல்ல பையனா இருக்கான், ஏழ்மையான குடும்பமா இருந்தா என்ன வச்சு பொழப்பாங்கன்னு தான் எங்க அக்கா நினைச்சாங்க. என்ன மாதம்பட்டி ரங்கராஜன் எல்லாரும் பேசுறீங்களே, இந்த பொண்ணு எதுக்கு கல்யாணம் முடிச்சு ஏற்கனவே குழந்தை இருக்கு, அவருக்கு கல்யாணம் முடிச்சு குழந்தை இருக்கு, இந்த பொண்ணு ஏன் வந்துச்சுன்னு கேட்குறீங்கல்ல, கரெக்டுங்க. ஏன் வந்துச்சு? அதாவதுமா ஜாய் கிறிஸ்டில்லா, நீங்க அடுத்து ஒரு பையனை செலக்ட் பண்றப்ப பார்த்து செலக்ட் பண்ணணுமா, யாரை நம்ம செலக்ட் பண்றோம் என்னன்னு யோசிக்கணுமா. உன்கிட்ட திறமை இருக்கு, படிப்பு இருக்கு, செல்வாக்கோட இருக்க, ரொம்ப டேலண்டடா இருக்கு, ஏமா இவர்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு நிக்கிறேன்?
எங்கள் அக்காலாம் போனால் போடா, குழந்தைக்கு கஞ்சோ கூழோ நாங்கள் போட்டு பொம் ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ வச்சு வளர்த்துக்குறோம், ராஜா மாதிரி வளர்க்குறாங்க. நீ என்னம்மா இவனை போய் தொங்கிட்டு இருக்கிற? உங்கள் அம்மா அழுகுறாங்க, என் பொண்ணை இப்படி அடிச்சிட்டாங்க, என் பொண்ணை இப்படிலாம் பண்ணாங்க அப்படி இப்படின்னு. அதாவதுமா நான் முறைப்படி பார்த்து பெரியவங்களா பார்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து அந்த பிள்ளையோட வாழ்க்கையே இன்னைக்கு இவ்வளோ கேள்விக்குறியாக நிற்கிது. ஏற்கனவே நீங்கள் டிவோர்ஸ் ஆனவங்க ரொம்ப யோசிக்க வேணாம். நல்ல பையனா பார்த்து கல்யாணம் முடிச்சு வாழ்க்கையில் செட்டில் ஆகிருக்கலாம். அதை விட்டுட்டு இவன் கூட தெரிஞ்சு இவன் சரியான, எல்லாரும் எல்லா மீடியாவில் என்ன சொல்கிறாங்க, சரியான பெண் பித்தன்கிறாங்க, அந்த அளவுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் தானேம்மா ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏற்கனவே ஒரு குழந்தை கையில் வச்சிருக்கிறீங்க, திறமை இருக்குது, போய் எதுக்குமா இவன் பின்னாடி போய் அலைஞ்சிட்டு கோர்ட்டு கேஸு அது இதுன்னு போறீங்க? சீ போடா நாயேன்னு சொல்லிட்டு நீ உன் குழந்தைய வச்சு குடும்பம் நடத்துமா, உன் பிள்ளைங்க உங்கள் அம்மா அதை வச்சு பாருங்கம்மா. அதை விட்டு ஏம்மா இப்படி இவங்க பின்னாடியே தெரிஞ்சிட்டு இருக்கீங்க? இதை விட இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, மா மாதம்பட்டி ரங்கராஜன் அவங்க ஃபேமிலிக்காரவங்களுக்கு நான் சொல்கிறேன், அவங்க ஒய்ஃப் வந்து அட்வொகேட்டு, அவங்க பிள்ளைங்க, அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. ஓகே, ஆம்பளைன்னா ஆயிரம் நாளும் பண்ணலாமா? அவர் குடும்பஸ்தன் இல்லையா? ஒரு அது அது வந்து ஜாய் கிறிஸ்டில் நல்ல பொண்ணோ கெட்ட பொண்ணோ அது எப்படினாலும் இருக்கட்டும், காசுக்காண்டி ஏமாத்துனாங்க, காசுக்காண்டி யாரும் வயிற்றுல லோடு ஏற்றிட்டு வரமாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே, ஒரு நம்பிக்கையில தான் பிள்ளைங்க கற்பை கொடுக்குறது, பொம்பளை பிள்ளைங்க காசுக்காண்டி யாருமே வந்து லோடு ஏற்றி. எங்க எங்க அக்கா வீட்லயே அந்த பொண்ணு வந்து கலைச்சிருந்தாங்க, அந்த பொண்ணும் கலைச்சிருந்துச்சு. எங்க அக்கா வேணாம், அந்த பாவம் வேணாம் அப்படின்ட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு நினைச்சிருந்தா என்னைக்கோ கலைச்சிட்டு உங்களை தள்ளி வச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க, அந்த பொண்ணு காசுக்காக வந்ததாகவே இருக்கட்டும், அப்ப நீங்க பண்றதெல்லாம் கரெக்டா? அப்ப ரங்கராஜன் மாதிரி இந்த மாதிரி நீங்க ஊருக்குள்ள எல்லாரும் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க ஃபேமிலியோட சப்போர்ட்டோட. என்ன பேசுறீங்க? உங்க குடும்ப குடும்பம் பாரம்பரிய குடும்பம்னா மாதம்பட்டி ரங்கராஜன் ஃபேமிலிக்காரவங்க உங்க உங்க ரங்கராஜனை கண்டிச்சு ஒழுக்கமா பாருங்க. அடுத்த பொம்பளைகளை கெடுக்க விடுங்க, அதெல்லாம் மகா பாவங்க. இந்த கர்மாவெல்லாம் எங்க கொண்டு போய் தொலைப்பீங்க? ஏற்கனவே ரெண்டு பையன் இருக்கு, பொண்ணு இருக்கு, ஒய்ஃப் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா அவங்க கூட குடும்பம் நடத்தணும், இல்லை வேண்டாம்னா அவங்கள டிவோர்ஸ் பண்ணிட்டு உங்க பிடிச்சவங்க கூட வாழணும். அதென்னங்க அங்கே வாய் வைக்கிறது, இங்கே வாய் வைக்கிறது, இங்கே வாய் வைக்கிறது? குடும்பத்துல இருக்கவங்க யாருமே கண்டிக்க மாட்டீங்களா உங்க ரங்கராஜனை? அப்ப காசு பணம் இருந்தா என்னன்னாலும் ஆடலாமா? கடவுள் ஒரு நிமிஷம் தான், ஒரு நரம்பை இழுத்தாருன்னா எதுவுமே பத்தாது, பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஆனா பெண்களே ரொம்ப நிறைய பேர் இந்த காலநிலையில பெண்கள் ரொம்ப ஏமாந்து போறீங்க. நான் ஓப்பனாவே சொல்றேன், நீங்க முறைப்படி பார்த்து கட்டி கொடுத்தாலும் சரி, எப்படி கட்டி கொடுத்தாலும் சரி, பசங்க ரொம்ப பார்த்து குடும்பத்தை விசாரிச்சு கட்டி கொடுங்க. ஏன்னா அந்த குடும்பத்துல எங்க அக்கா கொடுத்த குடும்பத்துல ஒரு பொண்ணு வேற ஜாதி பொண்ணு, அது வெட்டுவேன் குத்துவேங்கிற ஜாதியில வந்து பொண்ணு. அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் தொடர்புலையும் இருக்கு. ஏன்னா அவன் அந்த புள்ள என் தம்பி பொண்டாட்டி தான் வேணுங்கிறான் அந்த அந்த பையன். அந்த பிள்ளைகிட்ட சொன்ன உடனே அந்த புள்ள விலகி வந்துருச்சு. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்குதுங்க. அவன் அந்த பொண்ணுகிட்டே சொல்றான், ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குதுங்க. அதனால ரொம்ப ஜாக்கிரதைங்க இருங்க. குடும்பத்தை ரொம்ப தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி நிறைய ஆராய்ச்சி பண்ணி கொடுங்க. சும்மா சாமானியமாக பொண்ணை தூக்கி கொடுத்துறாதீங்க. ரெண்டாவது மிக மிக முக்கியம், சாஃப்ட்வேரில் இருந்தால் ரொம்ப கவனமாக கொடுங்க. கூலி வேலை செய்கிறவனு கூட கொடுத்துட்டு போங்கங்க. கஞ்சி அரை வயிறு கஞ்சினாலும் நமக்கு ஊற்றுவான். ரெண்டாவது எல்லாத்தையும் விட காசு பணம் பொருள், அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, பாத்திரம் மறிஞ்சு பிச்சை பிச்சையெடு, கோத்திரம் மறிஞ்சு பொண்ணு எடுப்பாங்க. புரியுதுங்களா? அது ரொம்ப ரொம்ப உண்மைங்க. ஏன்னா எங் அவங்க எங்கள் பெரியப்பா சொன்னாங்க எங்கள் அக்கா கிட்ட, இவெல்லாம் ஒரு மாப்பிள்ளைன்னு பொண்ணை கொடுக்குறியாமான்னு கேட்டாங்க. அன்னைக்கு வேற மாதிரி நாங்களாம் நினச்சோம், தட்டி விட செய்கிறாருன்னு. உண்மைங்க, பெரியவங்களுக்கு தெரியுதுங்க. கடவுள் முதியோர் சொல்லும் முது நெல்லிக்காயும் முதல்ல கசக்கும் பின்னாடி இனிக்கும்பாங்க. அதனால் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருங்க, பார்த்து கொடுங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஓகேங்களா?